மேடம் என்னுடைய உடம்பெல்லாம் ஃபேராக இருக்குது, ஆனால் ஃபேஸ் மட்டும் பிளாக்காக இருக்குது, அதுக்கு நான் என்ன பண்ணுறது? இன்றைக்கி என்ன செலவாகுது, இன்றைக்கி எனக்கு என்ன தேவை இருக்கோ அதை நோட் பண்ணி வச்சுப்பேன். மேடம் நீங்கள் போடுறதெல்லாம் போட்டால் நான் வெள்ளையாயிட முடியுமான்னு இம்மீடியட்டாக வெள்ளையாகாது. காலுக்கும் கைக்கும் உடம்புக்கும் முகத்துக்கும் coconut oil the best. Madam நீங்கள் என்னத்தை போட்டு தேய்ச்சாலும் கடலோர கவிதைகள் ட்ரேக் ஆக முடியாது. இந்த மருதாணி போட்டு வச்சுருந்தா உங்களுக்கு நல்லா கரெக்டாக கலர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு பொய்ன்னு சொன்னால் நீங்கள் வந்து கொஞ்சம் பேஷண்ட்டாக இருக்கணும். நீங்கள் பிறக்கிற குழந்தையிலேருந்து ஒரு 18 வயசு வரைக்கும் முகத்தில் கை வைக்காமல் இருந்தாலே the best. பிரேமான்றவங்க யாரோ கேட்டிருக்காங்க, மேடம் நீங்கள் Malayali-ஆ தமிழா அப்படின்னு. அந்த விட்டமின் இ கேப்சூல்ஸ் வந்து எல்லாருமே தலைக்கு யூஸ் பண்ணுறாங்க. சொட்டையாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நிறைய பேபி ஹேர்ஸ் வந்துருப்பாருங்க எனக்கு. இந்த விட்டமின் இ 400 mg அந்த டேப்லெட்டை நான் இன்டேக் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஹாய் ஹலோ சலக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டுட்டு, சரி கொஸ்டின் ஆன்சர் செக்ஷன்ஸ்க்கு வந்துடலான்ட்டு ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு, பிரியங்கர் அப்படின்றவர். மேடம் என்னுடைய உடம்பெல்லாம் ஃபேராக இருக்குது, ஆனால் ஃபேஸ் மட்டும் பிளாக்காக இருக்குது, அதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி. நான் வந்து அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இருக்க சம்மருக்கு நீங்கள் வந்து உங்களோட ஸ்கின்னை வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும். வெளியே போகிற டைமில் இப்போ லேடிஸாக இருந்தால் பைக்கெலாம் ஓட்டிருக்கும் போது ஹேண்ட் கர்ச்சிப் மாதிரி இவ்வளோ தூரம் போட்டுக்கிறாங்க கவர் பண்ணிக்க, அப்புறம் இவ்வளோ தூரம் மாஸ்க் போட்டுக்கிறாங்க, அப்படி இல்லாட்டினா ஏதாச்சும் கேப் வச்சுக்கிறாங்க. அப்புறம் நல்லா சன்ஸ்க்ரீன் போட்டுக்கணும், மாய்ஸ்சரைஸ் போட்டுக்கணும், இடையிடையில வெள்ளரிக்காய் நிறைய சாப்பிடணும், இன்டேக்கும் நிறையா சாப்பிட்டுட்டே இருக்கணும், ராத்திரியில் ரொம்ப சீக்கிரம் நல்லா படுத்து தூங்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும். இதெல்லாம் இருக்குது. சும்மா வெளியே இருக்க அழகு பார்த்துட்டு மட்டும் வெளியே ஃபேராக இருக்கணும்னு சொன்னால் முடியாது. இன்டேக் வந்து நீங்கள் நல்லா தான் சாப்பிடணும், நல்லா ப்ரோட்டீன்ஸ் சாப்பிடணும், வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும், ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும். இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டா இந்த வெயில் காலத்துக்கு கொஞ்சம் அட்லீஸ்ட் நெல்லிக்காய் ஒரு 2 சாப்பிட்றணும், பட்டர் மில்க் குடிக்கணும். இதெல்லாம் குடிச்சிட்டு நிறைய ஐஸ் பீஸ் போட்டுக்கோங்க, கடலை மாவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட் எதுன்னு சொல்லி நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணால் கண்டிப்பாக நம்மளுடைய ஃபேஸை கொஞ்சம் காப்பாற்றிக்க முடியும். ஓகே, இந்த தடவை வந்து எனக்கு நிறைய ஒரு நல்ல நல்ல கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது மோட்டிவேஷனல் ஸ்பீச் பற்றி நல்லா அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் இன்னொரு பொண்ணு சாந்தின்னு சொல்லி மதுரையில் ஒரு பொண்ணு கேட்டிருக்கு, நீங்கள் வந்து எப்படி லைஃப்பை வந்து சார்ட் பண்ணி வச்சுப்பீங்க, எப்படி என்ன எய்மில் இருக்கீங்க, நாளைக்கு பற்றி என்ன நினைக்கிறீங்க, மற்ற நாள் பற்றி என்ன நினைக்கிறீங்க, ஃப்யூச்சர் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. It's a good question. Actually நான் வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் தான் என்னை ரொம்ப டீச் பண்ணார். என்னன்னா, ஒரு நோட் புக்ஸ் எடுத்துகிட்டு நம்ம வந்து எல்லாமே சார்ட்டில் எழுதி வச்சுக்கணும். இன்றைக்கோட செலவு என்ன, இன்றைக்கோட எக்ஸ்பென்ஸ், இன்றைக்கோட இன்கம், எக்ஸ்பென்ஸ், அவுட் கோயிங், அதுக்கப்புறம் என்ன பேலன்ஸ் அப்படின்றத ஒரு நோட் எடுத்து நான் எழுத ஆரம்பிப்பேன். அப்படி எழுத ஆரம்பிக்கும் போது இன்னொரு நைட் நோட் புக்ஸில் வந்து நாளைக்கு என்ன பண்ணிடலாம் அப்படின்றத நான் இன்றைக்கி எழுதி வச்சுருவேன். நாளைக்கு வந்து ஃபிஷ் குழம்பு பண்ணணுமா அதை எழுதி வச்சுருவேன். அதுக்கப்புறம் அதுக்கு வேண்டிய திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிடலாம். நிறையா எக்ஸ்ட்ரா வாங்கி வேஸ்ட் ஆகிறத விட பிளான் பண்ணி நம்ம இப்படி எழுதி வச்சிட்டோம்னா செலவுகள் கொஞ்சம் குறையும். எப்போவுமே எல்லா லேடிஸ்க்கும் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் என்னென்னா உங்களுடைய லைஃப்பில் வந்து ஸ்டார்ட் ரைட்டிங் எழுத ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு, என்னுடைய பொண்ணும் சொல்லுவாங்க நிறைய புக்ஸ் படிங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் புக்ஸ் எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து நோட்ஸ் எடுத்து எழுத ஆரம்பிக்கும்போது நமக்கு லைஃப் வந்து கரெக்டாக ஒரு ப்ரொசீஜரில் வரும். எப்போவுமே நோட்ஸில் வந்து இந்த மாதம் இவ்வளவு செலவு, இவ்வளவு வந்து இன்கம் வந்திருக்கு, இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், இவ்வளோ பேலன்ஸ் பண்ணியிருக்கோம், இவ்வளோ சேவிங் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நீங்கள் சின்னதாக சம்பாதிச்சாலும் சரி, நிறையா சம்பாதிச்சாலும் சரி, மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, அப்பர் கிளாஸாக இருந்தாலும் சரி, அது கரெக்டாக நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோடு வச்சிட்டோம்னா நம்ம லைஃப்பை படிச்சுக்கலாம். அந்த பொண்ணு கேட்ட கொஸ்டின்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நாளைக்கு எப்படி லைஃபை, நாளைக்கு ஃப்யூச்சர் அதை பற்றிலாம் நான் திங்க் பண்ணுறதில்ல. இன்றைக்கும் நாளைக்கும், இன்றைக்கி என்ன செலவாகுது, இன்றைக்கி எனக்கு என்ன தேவை இருக்கோ அதை நோட் பண்ணி வச்சுக்குவேன். அதே மாதிரி டி நகர் போனால் என்ன வாங்கிக்கணும், பாரிஸ் போனால் என்ன வாங்கிக்கணும், தேவையில்லாதது அப்படி வாங்கி குமிச்சிட மாட்டேன். ரொம்ப சட்டிலாக எனக்கு என்னோடய பட்ஜெட் தகுந்த மாதிரி. இப்போ வந்து ஒரு 10,000லேயும் பிராண்டட் செப்பல் ஷூஸ் எல்லாம் இருக்குது, 2500லேயும் இருக்குது, 700லேயும் இருக்குது. ஸோ நமக்கு வீட்டில் வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப ஸ்பான்ஷாக கால் வலி இல்லாத மாதிரி அந்த மாதிரி செப்பல்ஸ் எல்லாம் பார்த்து வாங்கிக்குவேன். ஷூஸுன்னு போது கொஞ்சம் வெளியே போகும்போது கால் வலி வராமல் கொஞ்சம் பிராண்டடாக பார்த்து வாங்கிக்குவேன். அந்த மாதிரி நமக்கு என்ன தேவையோ, வீட்டில் இருக்கும்போது நமக்கு வந்து நைட்டிஸ் போடுறோம், நைட் ஷூட்ஸ் போடுறோம், அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பட்ஜெட்டாக காட்டன்லையா அப்படி வாங்கிக்குவேன். எல்லாமே வந்து திங்க் பண்ணி முதலே நீங்கள் ஒரு பட்ஜெட் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி. மற்றபடி என்ன அடுத்த ஃப்யூச்சர் பற்றி அதை பற்றியெல்லாம் பெரிய பிளான்லாம் கிடையாது. ஆனால் மேக்ஸிமம் கொஞ்சம் சேஃப்டியாக உங்களை நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. அதுதான் என்னுடைய அட்வைஸ். பில்வா ராணின்றவங்க, மேடம் உங்களுடைய லிப்ஸ்டிக் ஷேட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு இருக்காங்க. என்னோட லிப்ஸ்டிக் ஷேட்ஸ் வந்து நான் என்னோட ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். சில டைமில் நமக்கு இவ்வளோ லிப்ஸ்டிக்ஸ் இருக்கும், அது எதுவுமே சூட் ஆகாது, அது ஒன்று தான் நம்ம போட்டுகிட்டே இருப்போம். ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். என்கிட்ட ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணுன்னா நீங்கள் வந்து இந்த யூசர் அப்படின்ற ஒரு நேமர் மட்டும்தான் வருது. அதனால் உங்களோட ஃபுல் நேம் போட்டுட்டு நீங்கள் கொஸ்டின் கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து என்ன கொஸ்டின் கேட்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்லலாம். மேடம் நீங்கள் போடுறதெல்லாம் போட்டால் நான் வெள்ளையாயிட முடியுமான்னு இம்மீடியட்டாக வெள்ளையாகாது. இன்டேக் கூட நீங்கள் நல்லா எடுக்கணும், யோகா பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும், ஒர்க் பண்ணணும். இப்போ நான் வந்து எங்கள் அம்மாவை பார்க்க போயிருந்தப்போ அங்கே மேடு இல்லை. எல்லா வேலையும் நான் செஞ்சேன். பாத்திரம் கழுவுனேன், வீடு கூட்டினேன், பாத்ரூம் கழுவுனேன், அவங்கள குளிப்பாட்டினேன். எல்லா வேலைகளும் நம்ம செஞ்சுக்கணும். அப்போ தான் பாடியே ஒரு ஸ்வெட் ஆகும். ஒரு வியர்க்கும் போது நம்மளே ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். ஒன்றுமே இல்லாமல் சும்மா நிறையா க்ரீம் வாங்கி இப்படி போட்டுட்டா மட்டும் வெள்ளையாயிட முடியாது. அதுக்குள்ள ஒர்க் அவுட் என்ன பண்ணுறதுன்னா மெடிடேஷன் பண்ணணும், யோகா பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும். இதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு சொன்னால் டைம் உண்டாக்கிக்கணும். நீங்கள் 5 o'clock எந்திரிச்சிடணும், நைட்டு ஒரு 9 o'clock தூங்க போயிடணும். ஃப்ரெஷ்ஷாக அவங்கள வச்சுக்கணுன்னா இன்டேக் எடுங்க. வெஜிடபிள்ஸ்லேயே நிறையா கீரை வகைகள் சாப்பிடுங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. அப்புறமா கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிறது ஒரு காஃபி பவுடர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் முல்தானி மெட்டி போட்டுக்கலாம். அப்புறம் பழைய மாவு இருந்துச்சுன்னா அது நான் ஸ்க்ரப் பண்ணி குளிக்கிறது உண்டு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். எடுத்த உடனே எல்லாரும் கேட்குறது என்னென்னா, பியூட்டியில் உடனே நாங்கள் வெள்ளையாயிடுவோமா? உடனே வெள்ளையாக முடியாதுங்க. அவங்கவுங்க ஸ்கின் பொறுத்து, அவங்களுடைய ஜீன் வைஸ், நம்மளுடைய ஜென்ரேஷன் வைஸ் நம்ம எப்படி இருக்கோமோ அப்படி தான் வரும். நம்ம அதில் வந்து இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும், அவ்வளோதான். தலைமுடியாக இருக்கட்டும், ஃபேஸாக இருக்கட்டும், ஃபுல் பாடியாக இருக்கட்டும், நம்ம வந்து நம்மளை கேர் பண்ணிக்கணும். வெளியே போகும்போது நல்லா க்ளவுஸ் எல்லாம் இப்போ வந்துடுச்சுல, ஃபுல்லாக ஹேண்டுக்கு போட்டுக்கலாம். சூடாக இருந்தாலும் கவர் பண்ணிக்கோங்க, கிளாஸ் கூலாக போட்டுக்கோங்க, கேப் போட்டுக்கோங்க, குடை எடுத்துகிட்டு போங்க. இந்த மாதிரி நம்மளை நம்மளே பார்த்துக்கிட்டோம்னா ஸ்கின் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதையே தான் திருப்பி திருப்பி என்கிட்ட கேட்கும்போது நான் வந்து ஐயோ என்ன ஒரே கொஸ்டின்ஸாக இருக்குதுன்னு. கொஸ்டின்ஸ் கேட்கும்போது உங்களுடைய நேம், உங்களுடைய ஊர் போட்டிங்கன்னா நான் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறேன். ஒரு சௌமியார்னு ஒரு கேர்ள் கேட்டிருக்காங்க, மேடம் ட்ரை ஹேண்ட்ஸ்க்கும் ட்ரை ஃபிங்கர்ஸ்க்கும் ஏதாவது டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம வெசல் வாஷ் பண்ணும்போது, இல்லை வீடு கூட்டி துடைக்கும் போது, இல்லை துணி கசக்கும் போது, வாஷிங் மிஷினில் போட்டாலும் சரி, அந்த சோப் தூளோ லிக்யூடோ ப்ரில்லோ படும்போது ரொம்ப ட்ரை ஆகிடும். நிறையா ரிங்கிள்ஸ் ரிங்கிள்ஸ் இருக்கும். நிறையா கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் அப்படி நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டினா கை க்ளவுஸ் போட்டுட்டு பாத்திரம் கழுவுங்க. அது முடியாதுன்னு சொல்கிறவங்க நிறைய லைம் ஸ்க்யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைமில் வந்து அந்த ப்ரில்லை வந்து ஒரு 5-6 ட்ராப்ஸ் மிக்ஸ் பண்ணி லைம்லேயே எல்லாமே க்ளீன் பண்ணால் கையும் நல்லா ஃபேர்னஸ் கிடைக்கும், ரிங்கிள்ஸ் நிறையா வராது. மாய்ஸ்டர்ஸ் மேக்ஸிமம் இந்த சம்மர் டே வந்து நீங்கள் நல்லா க்ரீம் போட்டு அப்படி பத்திரமா வச்சுக்கணும். காலில் போடணுன்னா அப்புறம் வழுக்கி விழுந்துட்டோன்னு சொல்லக்கூடாது. காலுக்கும் கைக்கும் உடம்புக்கும் முகத்துக்கும் coconut oil the best, use பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து என்னோட வீடியோ என்ன போட்டாலும் உடனே பார்த்துருவாங்கன்னு நினைக்கிறேன். என் பக்கத்துலேயே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய குட் ஃப்ரெண்டு ஜெயப்பிரியான்றவங்க எப்போ பார்த்தாலும் நான் என்ன வீடியோ போடட்டும், ஒரு சின்ன ஷார்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை பெரிய vlog போட்டாலும் உடனே அதுக்கு ஆன்சர் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க டைம் எடுத்து எனக்காக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். Hats off to thank you, I love you Jayapriya. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மேடம் நீங்கள் என்னத்தை போட்டு தேய்ச்சாலும் கடலோர கவிதைகள் ரேக் ஆக முடியாது, யங்ஸ்டர்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படி தானே அப்படின்னு. யங்ஸ்டர்ஸ்க்கு நான் சொல்லிக் கொடுக்குறது கம்பல்சரி கிடையாது.
இப்போ முல்தானி மிட்டி ஆயுர்வேதிக் ஷாப்பில் கிடைக்கும், வேப்பிலை சாதாரணமாக மரத்தில் கிடைக்கும், கருவேப்பிலை நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுறது, அதை எடுத்து தலைக்கு போடலாம், அடித்து சட்னி பண்ணி சாப்பிடலாம். அதுக்கப்புறம் காஃபி பவுட்ரு எடுத்து கொஞ்சம் சுகர் போட்டு ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். வீட்டில் வந்து அரைச்சி புளிச்சு போன மாவு இருந்துச்சுன்னா உடம்புல தேய்ச்சி குளிச்சுக்கலாம். இது மாதிரி நான் பண்ணுறது மட்டும்தான் நான் எல்லா ஜனங்களுக்கும் சொல்லி கொடுக்குறேன். கம்பல்சரியாக இந்த பிராண்ட் வாங்கிக்கோங்க, அந்த பிராண்ட் வாங்கிக்கோங்க அப்படின்னு எதுவுமே சொல்ல மாட்டேன். அதே மாதிரி ரியல் எஸ்டேட்ஸு அந்த இடங்கள் வந்து சூப்பராக இருக்கும், அந்த இடத்துல அது இருக்குது இது இருக்குது, அதெல்லாம் ஃபேக்கான ப்ரோக்ராம்ஸ் எதுவுமே நான் பண்ண மாட்டேன். ப்ராடக்ட்ஸ் வந்து இன்ட்ரொடக்ஷன்ஸ் பண்ண மாட்டேன் எதுவுமே. நான் என்ன யூஸ் பண்ணுறேனோ அது எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு வேண்டும்னா நீங்கள் இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிக்கலன்னா விட்டுடுங்க. ஓகே. அதுக்கப்புறமா வேற சேகர்ன்றவர் ஒருத்தர் சேலம்லேருந்து சொல்லியிருக்காரு, இதெல்லாம் பொய் பொய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுக்குன்னா இந்த மருதாணி வந்து நான் சொல்லியிருந்தேன் அவுரா இலை, இந்த மருதாணி போட்டு வச்சுருந்தா உங்களுக்கு நல்லா கரெக்டாக கலர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பொய் பொய்ன்னு சொன்னால் நீங்கள் வந்து கொஞ்சம் பேஷண்ட்டாக இருக்கணும். அதுக்கு வந்து இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு பாருங்க, முனீர்ன்றவர், நுபூரை விட VICC மருதாணி நல்லது அப்படின்னு. நுபூரை என்னன்னா நான் காமிச்சது வந்து ஒரு பேக்கெட்டில் வந்து மருதாணி, நான் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் எந்த பேக்கெட்டுன்னு சொல்லி. நான் அதுதான் யூஸ் பண்ணுறேன். சம்டைம்ஸ் கிடைக்கலன்னா நல்ல மருதாணி எது கிடைச்சாலும் அது நான் யூஸ் பண்ணுறது உண்டு. ஆனால் அவர் சொல்லியிருக்காரு நுபூரை விட VICC மருதாணி தான் ரொம்ப பெஸ்ட் அப்படின்ட்டு இருக்காரு. இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காரு, ரொம்ப பொய் பொய் நான் ட்ரை பண்ணேன் எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னெல்லாம் இல்லை. நல்லா நீங்கள் தலைக்கு இப்போதைக்கு கடுகு ஆயில் தேய்ச்சிங்கன்னா ரொம்ப ஹாட் இப்போ போடாதீங்க, நல்லெண்ணெய் தேய்ச்சி நல்லா மசாஜ் கொடுத்துட்டு குளிச்சிடணும். இன்றைக்கி நம்ம குளிச்சிட்டோம்னா நாளைக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அந்த டைமில் மருதாணி நல்லா டீ டிகாஷன்ஸ் எடுத்து நான் உங்களுக்கு அது ஒரு தடவை என்னுடைய வீடியோஸில் நான் உங்களுக்கு அதை எப்படி செய்முறை செஞ்சு காமிக்கிறேன். நல்லா மருதாணி எந்த மருதாணினாலும் வாங்கிக்கோங்க, வாங்கி மிக்ஸ் பண்ணாத ஒரிஜினல் ஆயுர்வேதிக் நல்ல மருதாணி வாங்கி டீ டிகாஷன்ஸ் கொஞ்சம் நல்லா ஒரு 1 கிளாஸ் வாங்கி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு 3-4 டீஸ்பூன்ஸ் காஃபி தூள் மிக்ஸ் பண்ணிப்பேன். எனக்கு லாங் ஹேர் இருக்கிறதுனால நான் நிறைய போடுவேன். ஓகே, அதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 24 ஹவர்ஸ் ஒரு இரும்பு கடாயில் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அடுத்த நாள் எடுத்து நல்லபடியாக தலைக்கு நல்லா அப்ளை பண்ணணும். பார்ட் பார்ட்டாக எடுத்து எடுத்து அப்ளை பண்ணி ஒரு 4 ஹவர்ஸ் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா குளிக்கணும். குளித்து முடித்து அன்னைக்கு விட்டுடுங்க, இல்லாட்டினா அன்னைக்கே குளித்து முடித்து தலையை நல்லா ட்ரை பண்ணிடணும். ட்ரை பண்ணுறோன்னா அந்த ஹேர் ட்ரையர்லாம் போட்டு பண்ணாதீங்க. நார்மலாக நல்லா காற்றுலேயே வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த அவுரி பவுடர் வந்து சாதாரணமாக இப்படி வாட்டரில், சாதாரண நல்ல வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அது ஒரு 1 ஹவர் போட்டால் கூட நல்லா கலர் பிடிச்சிரும். இந்த ஒயிட் ஹேர்லாம் வந்து வராது, இளம் நரை வராது, முடியும் வளரும், நல்லா கூல்னஸும் கிடைக்கும். இது நான் கண்டிப்பாக யூஸ் பண்ணுறது உண்டு. அது நான் இன்னொரு தடவை உங்களுக்கு என்னோடய vlogல போடுறேன். நான் எதுவுமே ட்ரை பண்ணி என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நல்லா இருந்தால் மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட சொல்வேன். அந்த சீக்ரெட்ஸ்லாம் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே வரேன். நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க, அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து நல்லா ஸ்பா பண்ணிக்கணும். எக்கு பீட் பண்ணி எக் போட்டுக்கிறேன், அதே மாதிரி வந்து கர்ட் போட்டுக்கிறேன், எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நல்லா நீம் போட்டுக்கிறேன், கருவேப்பிலை போட்டுப்பேன் அரைச்சி. கர்டு வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவேன் நான், மிக்ஸ் பண்ணி ஒயிட் எக்கோட மிக்ஸ் பண்ணி கர்ட் மிக்ஸ் பண்ணி போடுவேன். அதனால சாஃப்டாக இருக்கும். எல்லாமே நான் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு என்ன பண்ணிக்கிறேனோ அதுதான் உங்கள்கிட்ட சொல்லிக் கொடுக்குறேன். அதே தான் இன்னொரு கொஸ்டின் யூசர்ன்றவர் யாரோ கேட்டிருக்காங்க, இந்த விட்டமின் இ கேப்சூல்ஸ், அதாவது 400 mg வந்து சின்ன கிட்ஸ் யூஸ் பண்ணலாமா, மென்ஸ் யூஸ் பண்ணலாமா? மென்ஸ் யூஸ் பண்ணலாம், சின்ன கிட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாமான்னு எனக்கு தெரியாது. அதனால் தயவுசெய்து சின்ன குழந்தைங்களுக்கு அட்லீஸ்ட் நீங்கள் பிறக்கிற குழந்தையிலேருந்து ஒரு 18 வயசு வரைக்கும் முகத்தில் கை வைக்காமல் இருந்தாலே the best. 18 வயசுக்கு அப்புறம் பிம்பிள்ஸ் வரும், பிள்ளைங்க வளர்ந்ததுக்கப்புறம் அவங்கவுங்களே கற்றுக்குவாங்க எல்லாம். கூகுளில் போய் எல்லாம் சர்ச் பண்ணிங்கனாலே இப்போ எல்லாமே வந்து கூகுளில் போனால் படிச்சுக்கலாம். நான் சொல்லிக் கொடுக்கணுன்றது இல்லை, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு தான் நான் சொல்லித்தரேன். அதனால் சின்ன குழந்தைங்களுடைய முகத்தில் நீங்கள் கை வைக்காமல் இருக்கிறதே the best. Life is பியூட்டிஃபுல்ன்றவங்க வந்து கேட்டிருக்காங்க, முகத்தில் இருக்கிற ஹேர்லாம் எப்படி வந்து ரிமூவ் பண்ணுறது, அதுக்கு ஏதாவது சொல்லுங்க. இதே கொஸ்டின்ஸ் 2-3 பேர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஹேர் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு சிலர்லாம் என்ன செய்கிறாங்க, போய் இந்த ப்ளக்கர் வச்சு எடுத்துடுறாங்க. சிலர் வந்து வேக்சின் பண்ணி எடுக்கிறாங்க. வேக்சின் பண்ணாதீங்க, வேக்சின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாக் ஆகிடும் முகம், வேக்சின் பண்ணாதீங்க. அப்புறம் நல்லா கடலை மாவில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து இப்படி எடுத்துகிட்டே இருந்தால் அது அப்படியே வந்துடும், மஞ்சத்தூளுக்கு வந்துடுது. மற்றவங்க வந்து என்ன செய்கிறாங்க, ஷேவ் பண்ணிக்கிறாங்க. ஒரு சிலர் ரேசர் வாங்கிட்டு இப்படி பண்ணி ஷேவ் பண்ணிக்கிறாங்க. நான் அதெல்லாம் பண்ணால் இன்னும் கொஞ்சம் முடி வளர்ந்துருமோன்னு கொஞ்சம் பயம். ப்ளக்கர் மட்டும் நானே வந்து ஐப்ரோஸ் இப்படி கொஞ்சம் எடுத்துக்குவேன். மற்றபடி ஹேர் வந்து எனக்கு முகத்தில் வந்ததில்லை. அதை பற்றி பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க முகத்தில் இருக்க ஹேர் எப்படி எடுக்கிறதுன்னு. பெருசு பெருசாக இருந்தால் நீங்கள் பார்லரில் தான் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இப்போ தான் நிறைய பேர் நல்ல டாக்டர்ஸ்ட்டை போய் கன்சல்ட் பண்ணுங்கள், லேசர் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. பியூட்டிஷியன்ஸ் நிறைய பேரை போய் காண்டாக்ட் பண்ணுங்கள். 1க்கு 4-5 பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ அது பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒருத்தர் சொல்கிறத வச்செல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ணிக்கூடாது. ஃபேஸ் வந்து ரொம்ப சென்சிட்டிவ், நீங்களாக எதுவுமே முடிவு பண்ணிக்காதீங்க. அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதுக்குன்னு படித்தவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் நீங்கள் கன்சல்ட் பண்ணிங்கன்னா the best. இன்னொரு சேலம்லேருந்து பிரேமான்றவங்க யாரோ கேட்டிருக்காங்க, மேடம் நீங்கள் Malayali-ஆ தமிழா அப்படின்னு. நான் தமிழ்நாட்டு பொண்ணு தான், தமிழ் பொண்ணு. தமிழ்நாட்டில் அதாவது சென்னையில் இருக்க மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். எனக்கு சென்னை வந்து எங்கே போனாலும் எனக்கு சென்னை என்னுடைய பெட்ரூம், என்னுடைய வீடு, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் வந்து என்னுடைய அப்பா தமிழ், என்னுடைய அம்மா மலையாளம். ஓகே, மலையாள படங்கள் ஒரு 40 படங்கள் பண்ணியிருக்கேன். தமிழ் படங்கள் ஒரு 75 படங்கள் ஹீரோன்னு ஆக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி நல்ல கேரக்டர்ஸ் கிடச்சா பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு மேகலான்ற ஒரு குழந்தை வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க, இந்த விட்டமின் E 400 mg அந்த டேப்லெட்டை நான் இன்டேக் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது சில குட்டீஸ். நான் இது வரைக்கும் உள்ளார எடுத்துக்க மாட்டேன், டாக்டர் கன்சல்ட் பண்ணாமல் நான் எந்த டேப்லெட்டும் நான் எடுத்துக்க மாட்டேன். ஆனால் அந்த விட்டமின் இ கேப்சூல்ஸ் வந்து எல்லாருமே தலைக்கு யூஸ் பண்ணுறாங்க. சொட்டையாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நிறைய பேபி ஹேர்ஸ் வந்துருக்கு பாருங்கள், எனக்கு நான் வந்து யூஸ் பண்ணுறது உண்டு. ஓகே, அதை வந்து தலைக்கும் யூஸ் பண்ணலாம், முகத்துக்கும் யூஸ் பண்ணலாம். அது நான் வந்து என்னோடய வ்ளாகில் போட்டுட்டு ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கேன், பெரிய வ்ளாகாகவும் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு 8 lakhs மேலே பார்த்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், அப்ரிஷியேட் பண்ணவங்களுக்கெல்லாம். அது நான் யூஸ் பண்ணியிருக்கேன், நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், யூஸ் பண்ணுறேன். அதனால நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அதை இன்டேக் பண்ணலாமா இல்லையான்றதை நீங்கள் தான் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். எனக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது. ஸோ நீங்கள் வந்து நான் சொல்லி கொடுத்தேன்றதுக்காக நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், முகத்துக்கோ முடிக்கோ வளருதான்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அது வந்து அக்செப்ட் பண்ணுச்சு, உங்களுடைய உடம்புக்கு அது ஒத்துக்குச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். என்கிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னென்னா, ஓப்பன் போஸ்ட்க்கு வந்து சதீஷ் நஜில்ன்றவர் யாரோ கேட்டிருக்காரு, ஓப்பன் போஸ்ட் ரெமெடிஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓப்பன் போஸ்ட் வந்து இது வரைக்கும் நான் அது எதுவுமே எடுத்ததில்லை. பட் என்னோடய ஃபேஸ்க்கு வந்து அடிக்கடி நான் வந்து நல்ல டோனர் யூஸ் பண்ணுவேன். எந்த டோனருனாலும் நீங்கள் வந்து ஆயுர்வேதிக், அதை நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணாலும் சரி, நான் நல்ல பிராண்டடாக இருக்கட்டும் சரி, டோனர் அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள். ரோஸ் வாட்டர் வந்து நீங்கள் வந்து நல்லா ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டுட்டு அடிக்கடி இந்த மாதிரி சம்மர் டைமில் நீங்கள் ரோஸ் வாட்டர் போட்டுக்கலாம். ஆப்பிள் சைடர் வினிகர் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஒரு காட்டன் ரோல் எடுத்துகிட்டு அதில் டிப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே அந்த போஸில் வச்சுட்டு கொஞ்சம் முல்தானி மெட்டி இல்லாட்டினா அந்த சாண்டில் பவுடர் நல்லா சந்தனம் எடுத்து அப்படியே கூல்னஸாக போட்டுகிட்டே வந்தீங்கன்னா போஸ் மறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இது வரைக்கும் அப்படி வந்ததில்லை. நமக்கு வெளியே போனால் சன் டேன் ஆகிடும், அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பட்டு ரொம்ப நல்லது இந்த டாக்டர்கிட்ட நல்லா பள்ளம் பள்ளமாக இருந்துச்சுன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ட்ரிச்சிலேருந்து இன்னொரு ரவிக்குமார்னு சொல்லி கேட்டிருக்காரு, நீங்கள் இப்போ ரீசெண்டாக பார்த்த படம் என்னன்னு. ஆவேஷம் பார்த்தேங்க, ஃபகத் ஃபாசில்து. அதுக்கப்புறம் பிரம்மயுகம் மம்முக்காது, அப்புறம் போர்த்தொழில் பார்த்தேன். ஆவேஷம்ல வந்து ஃபகத் ஃபாசிலோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரின்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காரு. அது ஃபஸ்ட்டில் வந்து நிறைய பேருக்கு அவர் ஆக்ட் பண்ண வரும்போது ஃபஸ்ட்டு ஒரு 1 or 2 movies அவரும் ஃபெயிலியர் அட்டன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா அவரையே அவர் வந்து மோல்ட் பண்ணி அவரைய செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து படங்கள் ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சார் பாருங்க. இன்னைக்கு எல்லா லாங்குவேஜிலும் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு.
ராக்கிங் ஹீரோன்னு சொல்லலாம். அவருடைய ஐஸ் பேசுது, பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அவரோட ஸ்மைலாக இருக்கட்டும், வே ஆஃப் ப்ரெசன்டேஷன்ஸ், அந்த டயலாக்ஸ் டெலிவரி செம்மையாக. ஆவேசம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டாக எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நிறைய படங்கள் பார்த்துட்ருக்கேன். ஓகே சில குட்டீஸ், இன்னைக்கியோட கொஸ்டின் ஆன்சர் செக்ஷன்ஸை முடிச்சுக்கலாம். ஏன்னா நிறைய ஆயிடுச்சு. இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் கொஸ்டின்ஸ் வந்து என்ன நீங்கள் மோட்டிவேட் பண்ணுறீங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you so much. எல்லா வீடியோஸும் பார்க்குறீங்க. இதில் வந்து பியூட்டியை பற்றி மட்டும் கேட்காம இன்னும் நிறைய விஷயங்கள் என்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா எனக்கும் அது நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கும். வந்து உங்கள்கிட்ட இருந்தும் நிறைய நான் லேர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் பற்றி பேசுங்க. ஒன்லி பியூட்டி அவுட் சைட் பியூட்டியை மட்டும் பார்க்கவே பார்க்காதீங்க. இன்னர் பியூட்டியை பாருங்கள். உடம்பு நல்லபடியாக ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. இதை பிடிச்சவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு வந்து என்ன மைண்டில் தாட்ஸ் இருக்குது, என்ன நம்ம நினைக்கிறோம், அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது மற்றவங்க மூலமாக தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே சில குட்டீஸ், இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. இன்னும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் டைம் கிடச்சதில்ல உங்கள்கிட்ட நான் என்ன நீங்கள் கேட்ட கேள்வியெல்லாம் என்னென்னு சொல்லி நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். Thank you so much. பிடிச்சவங்களாம் like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you செல்ல குட்டீஸ்.